இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ராஜா இருந்தது. ஆனால் இவர்களுக்கு மட்டும் இல்லை. அவர்கள் தேவனிடம் ஒரு ராஜாவை கேட்டார்கள். அப்போது தீர்க்கதரிசி சாமுவேல் தேவனுடைய கட்டளையின்படி ஒரு உயரமான அழகான இளைஞனை ராஜாவாக ஆசிர்வதித்தார். அவருடைய பெயர் சவுல். சவுல் தொடக்கத்தில் மிகவும் நெகிழ்ந்த மனிதர். பெரிய பொறுப்புக்கு பயந்தாலும் தேவன் அவருடன் இருப்பதை நம்பினார்.
சவுலின் முதல் வெற்றி. ஒரு நாள் அம்மோனியர் என்ற ஒரு கொடூரமான சபையினர் யாபேஷ் நகரை தாக்குகிறார்கள். அந்த மக்களிடம் ஒரு துஷ்டமான கோரிக்கை, யாபேஷ் மக்கள் யாரையும் உதவிக்கு வர சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த செய்தி சவுலுக்கு கிடைத்தபோது அவர் அமைதியாக இருக்கவில்லை. அவர் தேவனிடம் உறுதியுடன் நம்பிக்கை வைத்து ஐக்கியமாக இஸ்ரவேல் மக்களை ஒன்றிணைத்தார். எல்லா குலங்களிலிருந்தும் வீரர்களை சேர்த்தார். சவுல் ஒரு வீரமிகுந்த தலைவராக செயல்பட்டார். போர் வெற்றிகரமாக முடிந்தது. யாபேஷ் மக்கள் மீண்டார்கள். இஸ்ரவேல் மக்கள் எல்லோரும் சவுலை உண்மையான ராஜாவாக பாராட்டினார்கள். யோனாதான் ஒரு வீரமிகு மகன். சவுலின் மகன் யோனாதான். அவர் சின்ன வயதிலிருந்தே ஒரு வீரன். ஒரு சம்பவத்தில் யோனாதான் மற்றும் அவரது உடனாளி இருவரும் மட்டும் ஒரு பெரிய பெலிஸ்திய வீரப்படையை எதிர்கொள்கிறார்கள். யோனாதான் சொல்கிறார், இது தேவனுடைய போர், நம்மை மூலமா அவரே வெற்றியளிக்கிறார். அவர் திடீரென அந்த கூட்டத்தை தாக்குகிறார். தேவனுடைய உதவியால் பெரிய வெற்றி நிகழ்கிறது. பகைவர்கள் குழம்புகிறார்கள். சவுலும் அவரது இராணுவமும் பிறகு சேர்ந்தனர். ஒரு பெரிய போரில் வெற்றி. இந்த வெற்றிகள் சவுலின் ஆரம்ப வாழ்க்கையில் நடந்தவை. அவர் ஒரு தைரியமான தேவனை நம்பும் தலைவர். அவருடைய மகன் யோனாதான் நமக்கு ஒரு பாடம் சொல்லுகிறார். தேவன் நம்முடன் இருந்தால் நம்மால் எதையும் செய்ய முடியும். இந்த கதையின் முடிவு என்ன? நம்பிக்கையும் ஒருமைப்பாட்டும் இருந்தால் எந்த பிரச்சனையும் எதிர்க்க முடியாது. சவுலும் யோனாத்தானும் அதை நமக்கு கற்றுத்தந்தார்கள்.
Closing message. நீங்களும் ஒரு தீர்மானமான தலைவர், உறுதியான நபராக இருக்கலாம். நீங்கள் பெற்ற பதவி பெரியதா சின்னதா என்பதை விட நீங்கள் எப்படி தேவனில் நம்பிக்கை வைக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். வீரத்தோடும் நம்பிக்கையோடும் முன்னே செல்லுங்கள்.